வணக்கம், நான் தான் உங்களோட தர்மங்களில் ஒருவன் MG முத்து. முதல்ல அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள். திருநெல்வேலியில் உள்ள ஒரு ஆதரவற்ற குழந்தைகள் இல்லத்துக்கு நீங்க வந்திருக்கிறேன். இன்னைக்கு வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, என்னால முடிஞ்சது ஒரு 50 குழந்தைகளுக்கும் ஒரு 50 முதியோர்களுக்கும் ஒரு உணவு வழங்கியிருக்கேன் கிறிஸ்துமஸ். அதனால கண்டிப்பா நான் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, தர்மத்தில் ஒருவன் MG முத்து அப்படின்னு சொல்லி ஒரு யூடியூப் சேனல் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறேன். இந்த வீடியோ பாக்குற எல்லாருமே கண்டிப்பா ஒரு லைக் சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படின்னா, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணீங்க அப்படின்னா கமெண்ட்ல நிறைய பேர் உதவி கேட்பாங்க. இந்த உதவி கேட்கிற பட்சத்துல என்னால முடிஞ்சதை கண்டிப்பா நான் வந்து எல்லாருக்கும் பண்ணுவேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.
கல்லுலேயும் இருக்காரு, தண்ணிலையும் இருக்காரு. ம்.